கோலிவுட்ல பிரபலங்களுக்கு இடையேயான விவாகரத்து இப்ப அதிகம் பேசப்படும் ஒன்றா இருக்கு. இயக்குனர் பிரியதர்ஷன், நடிகை லிசி முறைப்படி விவாகரத்து வாங்கி பிரிஞ்சிட்டாங்க. அதே மாதிரி இயக்குனர் ஏ எல் விஜய், நடிகை அமலா பாலும் பிரிஞ்சிட்டாங்க. இவங்களை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினியோட இளைய மகள் சௌந்தர்யாவும் பிரிஞ்சிட்டாங்க. இது என்னடா கோலிவுட்ல அடுத்தடுத்து பிரிவுகளா இருக்கேன்னு நினைக்கும் போது மேலும் ஒரு விவாகரத்து செய்தி வெளியாச்சு. பாபி சிம்ஹா உருமீன் படத்துல தன்னோட நடிச்ச நடிகை Reshmi மேனனை காதலிச்சு கடந்த ஏப்ரல் மாதம் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. குடும்பத்தார் முன்னிலையில திருப்பதியில திருமணம் நடந்துச்சு. திருமணமாகி ஓராண்டு கூட ஆகாத நிலையில பாபி சிம்ஹாவும் Reshmi மேனனும் விவாகரத்து பண்ண முடிவு செஞ்சிருக்காங்கன்னு செய்திகள் வெளியாச்சு. திருமணமான வேகத்திலேயே மனைவியை விட்டு பிரியிறாரே சிம்ஹான்னு நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. பாபி சிம்ஹா எப்பவுமே குடிபோதையில இருக்கிறதாவும் வீட்டுக்கே போறதில்லைன்னு சொல்லப்பட்டுச்சு. சொந்த பட முயற்சியும் தேராதுன்னு தெரிய வந்ததால சிம்ஹாவுக்கும் ரேஷ்மிக்கும் இடையே சண்டை ஏற்பட்டு பிரிவு வரைக்கும் வந்துட்டதா தகவல் வெளியாச்சு. ஆனா இந்த விஷயத்த திட்டவட்டமா மறுத்து பாபி சிம்ஹா ஒரு கருத்தும் பதிவு செஞ்சிருக்காரு. வதந்திகள் குறித்து கருத்து கூறுறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இப்ப நான் போடுற ட்வீட் எங்களை பத்தி தப்பா நினைக்கிறவங்களுக்கு தான். இப்ப நாங்க பிரிக்கிறது பீட்சாவை தான் அப்படின்னு தன்னோட ஃபேஸ்புக்கில் தெரிவிச்சிருக்காரு பாபி சிம்ஹா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.